இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் சுதந்திர இந்தியாவின் ஒரு வலுவான துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் பதவிகளை வகித்தவர். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு நாடு முழுவதும் ஐநூற்று அறுபத்து இரண்டு குட்டி சமஸ்தானங்களாக பிரிந்திருந்தது. ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் ஒரு ராஜா, தனி படை, தனி சட்டம். இந்தியா முழுமையாக ஒரு நாடு ஆக வேண்டுமெனில் இந்த எல்லா சிற்றரசுகளையும் ஒன்றிணைக்க வேண்டும். இந்த சவாலான பணியை மிக திறமையாக செய்து முடித்தவர் இந்தியாவின் ஒப்பற்ற தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். ஹைதராபாத்தின் நிஜாம் மிர் உஸ்மான் அலிகான் மறைமுகமாக பாகிஸ்தானிடமிருந்து ஆயுதங்களை வாங்கினார். அவரின் ஆதரவோடு ரஜாகார்கள் எனப்படும் ஆயுத குழு உருவானது. இந்த குழு ஆயிரக்கணக்கான மக்களை அடக்கி, குறிப்பாக இந்து மக்களை துன்புறுத்தியது. ஹைதராபாத் நிஜாமிடம் பட்டேல் நேரில் பேச சென்றார். நிஜாம் இந்தியாவில் சேர மறுத்து தனியாக அரசை நடத்துவேன் என்று வலியுறுத்தினார். அதற்கு பட்டேல் சொன்னார், நிஜாம் அவர்களே, இன்று இந்தியா அனைத்து பிராந்தியங்களையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஜனநாயக சக்தியாக உருவெடுத்துள்ளது. உங்களிடம் உள்ள சிப்பாய்களை விட எங்கள் இந்திய ஜனநாயகத்தின் சக்தி மிகப்பெரியது. நிஜாம் மறுத்தார். நாட்டின் நடுவில் பிரிவினை நாடு இருக்க முடியாது. அதை நிறுத்த வேண்டியது அவசியம். இதனால் இராணுவ நடவடிக்கைக்கு பச்சை கொடி காட்டப்பட்டது. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இந்திய இராணுவம் ஆபரேஷன் போலோவை தொடங்கியது. ஷோலாப்பூரிலிருந்து மேஜர் ஜெனரல் ஜே என் சௌதுரி தலைமையில் முதல் ஆர்மர்ட் டிவிஷன் முன்னேறியது. அதே சமயம் விஜயவாடா திசையிலும் தாக்குதல் நடந்தது. ஐந்து நாட்கள் மட்டுமே போர் நீடித்தது. செப்டம்பர் பதினேழாம் தேதி ஹைதராபாத் கைப்பற்றப்பட்டது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிஜாமின் இராணுவ தலைவர் மேஜர் ஜெனரல் எல் எட்ரூஸ் இந்திய இராணுவத்திடம் சரணடைந்தார். இந்த நடவடிக்கையின் பிறகு ஹைதராபாத் அதிகாரப்பூர்வமாக இந்திய ஒன்றியத்தில் இணைந்தது. பட்டேல் எடுத்த ஆபரேஷன் போலோ மூலம் ஹைதராபாத் இந்தியாவுடன் இணைந்தது. அவருடைய அசைக்க முடியாத மனவலிமைக்காகவே அவர் இரும்பு மனிதர், ஐரன் மேன் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்பட்டார். செப்டம்பர் பதினேழாம் தேதி ஹைதராபாத் கைப்பற்றப்பட்டது. செப்டம்பர் பதினேழாம் தேதி பிரதமர் மோடி அவர்களின் பிறந்த நாள். செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈவேரா பெரியார் அவர்களின் பிறந்த நாள். நாட்டை ஒன்று சேர்க்கும் தலைமைத்துவம், உறுதியான மனநிலை மற்றும் நாட்டின் நலனை முன்னிலைப்படுத்தும் தைரியம் ஒரு துணிச்சலான தலைவனால் மட்டுமே முடியும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.